ദൈവത്തിന്റെ അതിപരിശുദ്ധമായ നാമം ഇന്ന് നിങ്ങൾക്ക് വാഴ്ത്തപ്പെടുമാറാകട്ടെ.
தேவனுடைய பரிசுத்தமான நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக.
ആ, കഴിഞ്ഞ ആഴ്ചയിൽ എൻ്റെ മാതൃസഭയായിരിക്കുന്ന ചണ്ണപ്പേട്ടയിലുള്ള ദൈവജനത്തോട് ചേർന്ന് കർത്താവിനെ ആരാധിക്കുവാനും കർത്താവിന്റെ മേശയിൽ നിന്ന് പങ്കുകൊള്ളുവാനും സാധിച്ചു.
கடந்த வாரம் என்னுடைய தாய் சபையாகிய சென்னப்பேட்டாவிலே கர்த்தருடைய பிள்ளைகளோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதித்து மகிமைப்படுத்த கர்த்தர் எனக்கு உதவி செய்தார்.
ആ, ഇന്ന് ആ, ആഗ്രഹിച്ചതുപോലെ ഈ ഉദുമൽപേട്ടയിൽ ദൈവമക്കളോട് ചേർന്ന് കർത്താവിനെ ആരാധിക്കുവാനും ആ, കർത്താവിന്റെ മേശയിൽ നിന്ന് പങ്കുകൊള്ളുവാനും അതിയായ സന്തോഷമുള്ളവനാണെന്ന് സഭ അറിയിക്കുന്നു.
இன்று நான் விரும்புகிற வண்ணமாக இங்குள்ள உடுமலைப்பேட்டையில் உள்ள தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கவும் ஆராதனையை பங்கேற்ற மிக்க மகிழ்ச்சியுடையவனாய் இருக்கிறேன் என்பதை சபைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ആരാധനാത്മകമായിരിക്കുന്ന ആ, ചിന്തയോടുള്ള ബന്ധത്തിൽ എൻ്റെ ഹൃദയത്തിൽ വന്ന ചെറിയ ഒന്ന് രണ്ട് ആലോചനകൾ ഒരുമിച്ച് പങ്കുവയ്ക്കാനായിട്ട് താല്പര്യപ്പെടുന്നു.
ஆராதனையின் தொடர்பாக என்னுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தின ஒரு சில ஆலோசனை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன்.
ആ, അതിന് ആധാരമായിട്ട് മീഖാ പ്രവചനം
அதற்கு ஆதாரமாக மீகா தீர்க்கதரிசன புத்தகம்
ആറാമത്തെ അധ്യായം
ஆறாவது அதிகாரம்
അതിന്റെ ആറ് മുതൽ എട്ട് വരെയുള്ള വാക്യങ്ങൾ.
அதனுடைய ஆறு முதல் எட்டு வரையுள்ள வசனங்கள்.
മീഖാ പ്രവചനം ആറാം അധ്യായം ആറ് മുതൽ എട്ട് വരെയുള്ള വാക്യം
மீகா ஆறாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வரையுள்ள வசனங்கள்.
മതി. ആ, ഈ വാക്യം നിങ്ങൾ വായിച്ച് നോക്കുമ്പോൾ കാണുന്നത്, ആ, പ്രവാചകൻ ദൈവസന്നിധിയിൽ ആ, ദൈവത്തിന് ആരാധന ആ, എങ്ങനെ അർപ്പിക്കണമെന്ന് ആ ആ ആശങ്കയോടെ പറയുന്നതായിട്ട് ആ, കാണുമെന്ന ഗുണങ്ങൾ.
மீகா ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசித்த இந்த வேத பகுதியிலே தீர்க்கதரிசி ஆண்டவருடைய சமூகத்திலே எப்படி ஆராதனை செலுத்த முடியும், எப்படி செலுத்த வேண்டும் என்கின்ற காரியத்தை மிகவும் ஆவலுடன் சொல்வதை பார்க்கிறோம்.
നാം ഈ പഴയ നിയമ പുസ്തകങ്ങളുടെ അവസാന ഭാഗങ്ങളിലേക്ക് വരുമ്പോൾ കാണുന്നത്,
நாம் பழைய ஏற்பாட்டு புத்தகங்களுடைய கடைசி புத்தகங்களுக்குள்ளாக நாம் கடந்து வரும் பொழுது
ഇസ്രായേൽ ജനത്തോട് ദൈവം അവസാനം ചോദിക്കേണ്ടി വരികയാണ്, ഏ, ഞാൻ നിങ്ങൾക്ക് ചെയ്ത ദോഷമെന്ത്?
கடைசியாக இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன், பரலோகத்தின் தேவன் கேட்க வேண்டிய ஒரு அவல நிலை, நான் உங்களுக்கு என்ன துரோகம் செய்தேன்?
ഏ, ഈ അധ്യായം തന്നെ ആറാം അധ്യായം മൂന്നാം വാക്യം നിങ്ങൾ നോക്കിക്കേ, വലിയവനായ ദൈവം അവരോട് ചോദിക്കുക, ഇസ്രായേൽ ജനത്തോട് ചോദിക്കുന്നതാണ്, ആ, എന്റെ ജനമേ ഞാൻ നിന്നോട് എന്ത് ചെയ്തു, ഏതൊന്നിനാൽ ഞാൻ നിന്നെ മുഷിപ്പിച്ചു?
இந்த இதே அதிகாரம் அந்த மீக ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் பார்ப்பது, என் ஜனமே நான் உனக்கு என்ன செய்தேன்?
நான் எதினால் உன்னை விசனப்படுத்தினேன்? எனக்கு எதிரே உத்தரவு சொல்.
നോക്കുക, ദൈവം ഇസ്രായേൽ ജനത്തോട് ചോദിക്കാൻ, ഞാൻ നിങ്ങൾക്ക് ചെയ്ത ദോഷമെന്താ?
பாருங்கள், தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கேட்கிறார், நான் உங்களுக்கு என்ன, நான் உங்களை என்ன நிலைமையில், எந்த நிலைமையில விசனப்படுத்தினேன்?
ആ, ഞാൻ നിങ്ങളെ മിസ്രയീമിൽ നിന്ന് വിടുവിച്ചതാണോ ദോഷം?
உங்களை இஸ்ரவேலிலிருந்து விடுவித்ததுதான் உங்களை விசனப்படுத்தினதோ?
ആ അതുപോലെ തന്നെ മരുഭൂമിയിൽ കൂടെ നടത്തി നിങ്ങൾക്ക് യാതൊരു ദോഷവും വരാതെ നിങ്ങൾക്ക് ആവശ്യമായതെല്ലാം തന്നതാണോ ദോഷം?
அதுபோல வனாந்தரத்திலே உங்களை வழிநடத்தி தேவையான யாவற்றையும் உங்களுக்கு நல்கிறது தான் நான் படுத்தின விசனமோ?
ആ, നിങ്ങൾക്ക് രാജാവിനെ ചോദിച്ചപ്പം തന്നു, അതുപോലെ തന്നെ നിങ്ങൾക്ക് ദൈവാലയം നൽകി തന്നു, ന്യായപ്രമാണം നൽകി, എല്ലാം നൽകി തന്നു.
உங்களுக்கு ராஜா தேவைப்பட்ட பொழுது ராஜா தந்தேன், நியாயப்பிரமாணம் தேவைப்பட்ட போது நியாயப்பிரமாணம் தந்தேன், எல்லாம் தந்தேன், அதுதான் நான் உங்களை விசனப்படுத்தினதோ என்கிறார்.
ആ ചുറ്റുപാടുമുള്ള ജാതികളായിരിക്കുന്നവരെക്കാളും ശ്രേഷ്ഠമായി നിങ്ങളെ പരിപാലിച്ചു.
இந்த சுற்றுப்புற புறஜாதி மக்களை காட்டிலும் மிகவும் மேன்மையாக உங்களை நான் பராமரித்தேன்.
ജീവനുള്ള ദൈവമാണ് നിങ്ങളെ നടത്തിയത്.
ஜீவனுள்ள தேவனே உங்களை வழிநடத்தினார்.
എന്നാൽ അതേ ദൈവം അവസാനം വരുമ്പോൾ ചോദിക്കുക, ഞാൻ നിങ്ങൾക്ക് ചെയ്ത ദോഷമെന്തെന്ന് ചോദിക്കേണ്ടി വന്നു.
அதே கடை தேவன் கடைசியாக வரும்பொழுது அவர்களை பார்த்து கேட்க வேண்டிய நிலை வருகிறது, நான் உங்களை எதினால் விசனப்படுத்தினேன்?
ഇനി നമ്മൾ വായിച്ചു കേട്ട ആറാം വാക്യത്തിലേക്ക് വരാം.
நாம் வாசிக்க கிட்ட ஆறாவது வசனத்துக்கு இப்பொழுது திரும்ப வருவோம்.
നിങ്ങളവിടെ പരിശോധിച്ചാൽ അറിയാം, ഇത്രയും കാര്യങ്ങൾ ഇസ്രായേൽ ജനത്തോട് ചോദിക്കുന്ന പ്രവാചകൻ ആ, അവരുടെ നിശബ്ദതയാണ് പറയുന്നത്.
எங்கே இந்த கேள்விகளை கேட்கின்ற அந்த தேவன் அவர்கள் அமைதலாயிருக்கிற காரியத்தை சொல்கிறார்.
ആ, നോക്കുക, ഈ ആറാം വാക്യത്തിലേക്ക് ഇസ്രായേൽ ജനമല്ല അതിന് മറുപടി പറയുന്നത്.
இஸ்ரவேல் ஜனங்கள் அல்ல இந்த ஆறாம் வசனத்தில் இங்கே பதில் கூறுவது.
ആ ഈ ചോദ്യങ്ങളെല്ലാം ചോദിച്ചതിന് അവസാനം അവർ മ- നിശബ്ദമായപ്പോൾ പ്രവാചകൻ, ദൈവത്തെ അറിയുന്ന പ്രവാചകനാണ് പിന്നീട് ആറ് മുതലുള്ള വാക്യങ്ങൾ മറുപടി പറയുന്നത്.
இந்த கேள்விகள் எல்லாம் கேள்விப்பட்ட கேட்கப்பட்ட போது இஸ்ரவேல் ஜனங்கள் மௌனமாய் இருந்த சூழ்நிலையிலே தீர்க்கதரிசி தான் அதுக்கான பதில்களை தருகிறார்.
ആ, പ്രവാചകൻ പറയുകയാണ്, കർത്താവേ, ഞാൻ അവിടേക്ക് വരുമ്പോൾ ഇസ്രായേൽ ജനമല്ല, അവർ മുഴുവനും പ്രതിനിധീകരിക്കുന്നില്ല, ഞാൻ ഇതറിഞ്ഞിട്ട് അവർ മൗനം പാലിക്കുമ്പോൾ ഞാൻ എന്തുകൊണ്ട് ഞാൻ നിന്റെ സന്നിധിയിലേക്ക് വരണം എന്ന് പ്രവാചകൻ ചോദിക്കുക.
அங்கே அவர்களெல்லாம் அமைதலாக இருக்கிறதை பார்க்கும்போது தீர்க்கதரிசி இங்கே சொல்லுகிறான், நான் உம்முடைய சமூகத்திலே ஏன் அமைதலுடன் இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்.
ആ ആറാം വാക്യം വായിക്കുന്നു, എന്തൊന്നുകൊണ്ട് ഞാൻ യഹോവയുടെ സന്നിധിയിൽ ചെന്ന് അത്യുന്നത ദൈവത്തിന്റെ മുമ്പാകെ കുമ്പിടേണ്ടു?
என்னத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சன்னதியில் வந்து உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்வேன்?
നോക്കുക, ആ പ്ര- അന്നത്തെ കാലത്തുണ്ടായിരുന്ന ആരാധനകളുടെ ആ ആ ക്രമം വെച്ചിട്ട് പ്രവാചകൻ ചോദിക്കുകയാണ്, ഞാൻ ആ, ഹോമയാഗങ്ങളോടും ഒരു വയസ്സ് പ്രായമുള്ള കാളക്കിടാക്കളോടും കൂടെ അവന്റെ സന്നിധിയിൽ ചെല്ലണമോ?
அந்த கால காலகட்டத்தில் இருந்ததான ஆராதனை ஒழுங்கை நிலைமையிலே அந்த நிலைமையிலே அவர் கேட்கிறார், தகன பலிகளை கொண்டும் ஒரு வயது கன்று குட்டிகளை கொண்டும் அவர் சன்னதியில் வர வேண்டுமோ என்று கேட்கிறார்.
നോക്കുക, എന്നിട്ട് പറയും, എന്റെ അതിക്രമത്തിന് വേണ്ടി, ഏഴാം വാക്യം അവസാന ഭാഗം, എന്റെ അതിക്രമത്തിന് വേണ്ടി ഞാൻ എന്റെ ആദ്യജാതനെയും ഞാൻ ചെയ്ത പാപത്തിന് വേണ്ടി എന്റെ ഉദ- ഉദരഫലത്തെയും കൊടുക്കണമോ?
ஏழாம் அதிகா ஏழாம் வசனத்துடைய கடைசி பாகம், என் ஆத்துமாவின் பாவத்துக்கு பாவத்தை போக்க என் கர்ப்பக்கனியையும் கொடுக்க வேண்டுமோ என்று கேட்கிறார்.
ഭൗതികമായിട്ട് കൊടുക്കേണ്ട മൃഗങ്ങളെയൊക്കെ കൊടുത്തിട്ടും പ്രസാദിക്കുന്നില്ലെങ്കിൽ ഞാൻ എന്റെ ആദ്യജാതനെയും കൊടുക്കണമോ എന്ന് പ്രവാചകൻ ചോദിക്കുക.
ஆஹ் உலக பிரகாரமான இந்த மிருகங்கள், இந்த பலிப்பொருள்கள் எல்லாம் கொடுத்து அதெல்லாம் போதாததா இருந்தால் நான் என்னுடைய கர்ப்பக்கனியையும் கொடுக்க வேண்டுமோ என்று கேட்கிறார்.
നോക്കുക, ഇതെല്ലാത്തിനും മറുപടി ദൈവത്തിന് നോ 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 എന്ന് മാത്രമാണ്.
ஆனால் இதற்கெல்லாம் தேவ சமூகத்திலே பதில் வருவது என்னவென்று கேட்டால் இல்லை, இல்லை, இல்லை என்பது.
ഒന്നും നീ ചെയ്യണ്ട.
இது யாதொன்றையும் நீ செய்ய வேண்டாம்.
നോക്കുക, എട്ടാം വാക്യത്തിലേക്ക് വരുമ്പോൾ ദൈവം പറയുകയാണ്, മനുഷ്യ, നല്ലതെന്തെന്ന് അവൻ നിനക്ക് കാണിച്ചു തന്നിരിക്കുന്നു.
எட்டாம் வசனத்துக்கு நாம் வரும்பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உணவு உனக்கு அறிவித்திருக்கிறார்.
അതിന്റെ അവസാന ഭാഗം വരുമ്പോൾ ഈ ഈ ഭാഗത്തോടുള്ള ബന്ധത്തിൽ പറയുന്നത് നമുക്കറിയാം, ആ ദയാതൽപരനായിരിക്കുവാനും നിന്റെ ദൈവത്തിന്റെ സന്നിധിയിൽ താഴ്മയോടെ നടപ്പാനും എന്നൊക്കെ പറയുന്നുണ്ട്.
இந்த வசனத்தினுடைய கடைசி பாகம், அந்த எட்டாம் வசனம் கடைசி பாகத்திலே, உன் தேவனுக்கு முன்பாக மனஸ்தாபமாய் மன மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறார் என்று படிக்கிறோம்.
നോക്കുക, എന്നാൽ ഇന്ന് നമ്മൾ ആരാധനക്കായിട്ട് ദൈവസന്നിധിയിൽ ഇരിക്കുമ്പോൾ നമുക്ക് ഈ ഭാഗത്ത് നിന്ന് എന്താ ചിന്തിക്കാൻ കഴിയും?
பாருங்கள், தேவ சமூகத்தில் இன்று ஆராதனைக்காக அவர் சந்நிதியிலே நான் நிற்கும் பொழுது நம்மால் என்ன எதை சிந்திக்க முடிகிறது?
സ്വർഗത്തിലെ പിതാവായ ദൈവം നമ്മുടെ മുമ്പാകെ നല്ലതൊന്ന് മുൻകാണിച്ചിരിക്കുന്നു.
பரலோகத்தின் தேவன் நமக்கு முன்பாக நன்மையான ஒரு காரியத்தை முன்வைத்திருக்கிறார்.
എന്താ നല്ലത് കാണിച്ചേ?
அந்த நன்மையான காரியம் என்ன?
ഓ, അത് കാണുന്ന ആ കാഴ്ച കാൽവറി ക്രൂശിലാണ്.
அந்த நன்மை எதுவென்று கேட்டார் கல்வாரி சிலுவையை நாம் நோக்கி பார்க்கும் போதுதான் தெரியும்.
ലൂക്കോസിന്റെ സുവിശേഷം ഇരുപത്തിമൂന്നാമത്തെ അധ്യായം,
லூக்கா நற்செய்தி நூல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம்
ആ, അതിന്റെ നാൽപ്പത്തി ഒന്നാമത്തെ വാക്യം നമുക്ക് പരിചിതമാണ്.
நாற்பத்தி ஓராம் வசனம் நாம் யாவரும் பரிச்சயமான ஒரு வசனம்.
അവിടെ ഇങ്ങനെ വായിക്കുന്നു, നാമോ ന്യായമായിട്ട് ശിക്ഷ അനുഭവിക്കുന്നു, നാം പ്രവർത്തിച്ചതിന് യോഗ്യമായതല്ലോ കിട്ടുന്നത്, ഇവനോ അരുതാത്തതൊന്നും ചെയ്തിട്ടില്ല എന്ന് പറയും.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், இவரோ தகாததொன்றும் ஒன்றையும் செய்யவில்லையே என்று அங்கே படிக்கிறோம்.
ക്രൂശിലെ കള്ളം പറയുന്ന വാക്കാ.
சிலுவையில் தொங்கின கள்வர்களில் ஒருவன் சொன்ன வார்த்தை அது.
അരുതാത്തതൊന്നും ചെയ്യാത്തവനാ സമീപത്ത് കിടക്കുന്നേ.
தகாததொன்றையும் செய்யாதவர்தான் இங்கே பக்கத்திலே தொங்கி கிடக்கிறார்.
നമുക്കറിയാം, അവന്റെ വായിൽ വഞ്ചനയൊന്നും ഇല്ലായിരുന്നെന്നാണ് പ്രമാണം.
ஆஹ் வேதத்திலே நாம் பார்க்கிறது என்னவென்றால் அவர் வாயிலே வஞ்சனை இல்லாதிருந்தது இல்லாதிருந்தது என்று படிக்கிறோம்.
കർത്താവിന് നേരത്തെ നമ്മൾ മീഖാ പ്രവചനത്തിൽ വായിക്കുന്ന പോലെ ദൈവത്തിനറിയാം, ദൈവം വച്ചിരുന്നതിൽ ഏറ്റവും പ്രസാദകരമായിരിക്കുന്ന കാര്യമാണ് ആദ്യജാതനെ സമർപ്പിക്കുക എന്നുള്ളത്.
நாம் பழைய ஏற்பாட்டிலே ஏற்கனவே வாசித்த அந்த வேதத்திலே பார்க்கிறது என்னவென்றால் முதற்கனியை, அதாவது கர்ப்பத்தின் முதற்கனியை ஆண்டவருக்காக கொடுப்பதுதான் பலிகளிலும் கொடுக்கக்கூடியதில் உகந்த சிறந்தது.
മിസ്രയീമിൽ നിന്ന് അവരെ വിടുവിക്കുമ്പോൾ ആ മിസ്രയീമിലെ ഭവനങ്ങളിലെ ആദ്യജാതൻ മരിക്കുന്നതായിട്ട് നാം കാണുന്നു.
இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலே அவர்கள் இருந்தபோது அவர்களை மீட்கும்படியாய் அங்கே அவருடைய முதற்பேரானவர்களுடைய அந்த பலி அங்கே சங்காரம் ஆக்கப்பட்டது என்று நாம் படிக்கிறோம்.
നാം കാണുന്നു മിസ്രയീമിലെ ഭവനങ്ങളിലെല്ലാം നിലവിളി ഉയർന്നതായിട്ട് കാണും.
நாம் பார்க்கிறோம், அங்கே இருந்ததாக எகிப்திலிருந்த எல்லா வீடுகளிலும் அழுகையும் ஓலமும் அங்கே காணப்பட்டது.
അപ്പോഴും ഇസ്രായേൽ ജനങ്ങളുടെ വീടുകളൊക്കെ ശാന്തവും സമാധാനപരമായിരുന്നു.
அப்படி இருந்தும் இஸ்ரவேல் ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய வீட்டிலே சாந்தமும் அமைதலும் தழுவினது தழும்பினது.
പ്രിയമുള്ളവരെ, ദൈവത്തിനറിയാം ആദ്യജാതൻ മാനുഷികമായ നിലയിൽ ഒരു ഭവനത്തിൽ മരിക്കേണ്ടി വന്നാൽ ഉണ്ടാകുന്ന ദുഃഖത്തിന്റെ കാഠിന്യം കർത്താവിന് നന്നായിട്ടറിയാം.
ஆண்டவர் நன்கறிவார், மனுஷன் நிலைமையிலே ஒரு வீட்டிலே முதற்பள்ளி முதற் முதற்கனி, அது அதாவது முதற் கர்ப்பத்தின் கனி அங்கே மரிக்க நேர்ந்தால் எவ்வளவு கவலையும் அந்த கூக்குரலும் அங்கே இருக்கும் என்பதை அறிவார்.
പക്ഷേ ദൈവം ഇസ്രായേൽ ജനത്തോട് പറഞ്ഞില്ല, നിങ്ങളുടെ ആദ്യജാതനെ കൊണ്ടൊന്ന് സമർപ്പിക്കുക എന്ന് പറഞ്ഞില്ല ആരാധന.
ஆராதனைக்கு உங்களுடைய ஆராதனை அந்த முதற் முதற்கனியை நீங்கள் கர்ப்பத்தின் கனியை கொண்டு வந்து செலுத்த வேண்டுமோ என்று நாம் வாசிக்க கேட்டோம் அல்லவா?
നോക്കുക, ഇവരുടെ യാഗങ്ങളൊക്കെയും പെരുകിയപ്പോൾ പാപവും പെരുകി.
பாருங்கள், இங்கே பலிகள் எல்லாம் பெருகின பொழுது அங்கே பாவமும் பெருகிக் கொண்டே இருந்தது.
അവസാനം ദൈവത്തിന് തന്നെ ഇതിന് മാത്രം ഒരു കാര്യം മാത്രമാണ് ഇതിന് പരിഹാരമെന്ന് സ്വർഗം കണ്ടപ്പോൾ അവന്റെ മടിയിലെ പ്രമോദ വിഷയമായിരിക്കുന്ന ഏകജാതനെ തരുവാൻ തക്കവണ്ണം സ്വർഗം പ്രസാദിച്ചു.
பாருங்கள், இதெல்லாம் போதாதென்ற நிலைமை வந்த பொழுது தம்முடைய மடியிலே செல்லப்பிள்ளையாய் இருந்த அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனுடைய சுதன் தேவகுமாரன் நமக்காக கொடுக்கப்பட்டார்.
പാപമില്ലാത്തവൻ പാപമറിയാത്തവനെ നമ്മ സമർപ്പിക്കുവാൻ നൽകുവാൻ തക്കവണ്ണം പിതാവിന് നമ്മോട് ദയവ് തോന്നിയതാണ് നാം നന്ദിയോട് ഓർക്കേണ്ടത്.
பாவம் அறியாதவரை பாவம் செய்தாவரை பிதா பாவம் செய்யாதவரை பிதாவாக தேவன் நமக்காக கொடுக்க தேவன் சித்தம் கொண்டார் என்பதைத்தான் இந்த காலை வேளையிலே நாம் நினைவில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
അവനെ അന്ധകാരത്തിന്റെ മണിക്കൂറുകൾ കൊന്നുകളയുവാൻ ഏൽപ്പിച്ചപ്പോൾ സ്വർഗം മൗനം പാലിച്ചു. സ്വർഗത്തിന്റെ വാതിൽ കൊട്ടിയടയ്ക്കുവാനിടയായി തീർന്നു.
அந்தகாரத்தின் காரிருள் சூழ்ந்த போது அந்த நிமிடங்களிலே தேவகுமாரன் சிலுவையிலே தொங்கின பொழுது அங்கே காரிருள் சூழ்ந்த பொழுது அங்கே அதை திறக்கப்பட வேண்டும் என்று ஆ கதவுகள் எல்லாம் தட்டப்பட்டன.
മനുഷ്യ, നിനക്ക് നല്ലതൊന്ന് അവൻ കാണിച്ചിരിക്കും.
ஆ, அன்பான மனுஷனே, நன்-, நன்மையான ஒன்றை தேவன் இன்று உனக்கு காண்பித்திருக்கிறார்.
ഇന്ന് നമ്മുടെ നെഞ്ചിൽ കൈവച്ചിട്ട് നമുക്ക് പറയാം, കർത്താവേ, എന്നെ സ്നേഹിച്ചതിനായി സ്തോത്രം.
இன்று நமது கரங்களிலே நெஞ்ச நெஞ்சார்ந்த நெஞ்சார வைத்துக் கொண்டு, ஆண்டவரே நீர் என்னை நேசித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம்.
അവിടുത്തെ ഏക മകനെ, ഏകജാതനെ എന്റെ പാപത്തിന് പരിഹാരത്തിന് തരുവാൻ തക്കവണ്ണം അവിടത്തേക്ക് ദയവ് തോന്നിയല്ലോ, നന്ദി നാഥാ എന്ന് പറയാം.
உமது நேசகுமாரன் எனக்காக கொடுக்கும்படி நீர் சித்தம் கொண்டீரே, அன்பின் ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம்.
അവൻ നമുക്ക് വേണ്ടി അകൃത്യയാഗമായി തീർന്നു.
அவர் நமக்காக அ-, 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 பலியாக, நமக்காக நொறுங்குண்ட பலியாய் அவர் மாறினார்.
ക്രൂശിൽ ജയാളിയായിട്ട് ഉയർത്തെഴുന്നേറ്റ് നമുക്ക് വേണ്ടി പിതാവിന്റെ സന്നിധിയിൽ പക്ഷവാദം ചെയ്തു.
இன்று வெற்றிவேந்தராய் சிலுவையில் விட்டு உயிர்த்தெழுந்தவராய் நமக்காக பிதாவின் வலது பார்சத்தை பரிந்து பேசும் நல்தேவனாக வீற்றிருக்கிறார்.
അവൻ അവൻ നമുക്ക് വേണ്ടി വേഗം വരും.
அவர் மீண்டுமாய் நமக்காக வரப்போகிறார்.
ആണിപ്പഴുതുള്ള കരങ്ങളെ കണ്ട് നമുക്ക് ആരാധിക്കാനുള്ള സുഭാ സൗഭാഗ്യം സ്വർഗത്തിലെ ദൈവം നൽകുവാൻ തക്കവണ്ണമിടയായി.
அவருடைய தழும்புகள் பாய்ந்த கரங்களை பார்த்து அவரை ஆராதிக்கும் மா உன்னத பாக்கியத்தை தேவன் நமக்கு தரப்போகிறார்.
ആ നിലയിൽ നമ്മെ സ്നേഹിച്ച ദൈവത്തെ നമുക്ക് ഒരുമിച്ച് ചേർന്ന് ആരാധിക്കാം.
அந்த நிலைமையிலே நம்மை நேசித்த அந்த நேச கர்த்தருக்கு நாம் ஒருமித்து துதி ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவரை ஆராதிப்போம்.
അവൻ അവന് സകല മഹത്വം നൽകാം. അവിടുത്തെ നാമം എന്നേക്കുമായി.
அவருக்கே சர்வ துதியும் கனமகிமையும் செலுத்துவோம். அவருக்கே இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
ആമേൻ.
ஆமென்.